கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா?
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டராக இருந்த அலையாத்தி காடுகளை இன்று தொண்ணூறு சதுர கிலோமீட்டராக பெருக்கியுள்ளது தமிழ்நாடு அரசு.
பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாங்களா?
நாகப்பட்டினத்தில் மீன்வள பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வருகிறது.
இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க. அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம், மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா?
கொள்ளிடம் காவிரி ஆற்றிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு ஆறு மெகா லிட்டர் தண்ணீர் தினமும் கிடைக்கிறது.
நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த திமுக அரசும் கிடையாது.
கடந்த பத்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி எழுநூறு மீனவர்களை இலங்கை அரசிடமிருந்து மீட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது.
எத்தனை கட்டுப்பாடுங்க! அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல, இந்த இடத்துல பர்மிஷன் இல்ல. இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க.
கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற பிரதமரின் பேரணிக்கு இருபது விதிமுறைகளை விதித்திருந்தது தமிழ்நாடு காவல்துறை. யார் கூட்டம் நடத்தினாலும் ஒரே விதிமுறைதான் என காவல்துறை தெளிவுபடுத்தியுள்ளது.
நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநாவையை வலியுறுத்த கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள்.
அதாவது ஒரு மீட்டிங்கில் ஆறு விஷயம் சொல்லியிருக்கீங்க, அந்த ஆறு விஷயமுமே பொய். அதாவது உங்களுக்கு யாரோ எழுதி கொடுத்து நீங்கள் சொன்ன இந்த விஷயமே இவ்வளோ பொய்யா இருக்கே, உங்ககிட்ட பேப்பர் இல்லாமல் யாரும் சொல்லாமல் வந்து பேசுனீங்கன்னா எவ்வளவு பொய் இருக்கும் அதில். விஜயோட இந்த பேச்சுக்கு நம்ம வந்து ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் படி விஜய் வாங்கின மார்க் எவ்வளவு தெரியுமா? பூஜ்ஜியம்.